Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Friends, நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோங்க. ரொம்ப பழமையான ரொம்ப சிறப்பு வாய்ந்த சிவன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot க்கு பக்கத்தில் இருக்கிற சக்கரமல்லூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கிற திருக்கண்டீஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக பழமையான கோயில். நிறைய கல்வெட்டு குறிப்புகள் அங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுடைய கருவறை பச்சை கல்னால கட்டப்பட்டிருக்கு. சோழர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இந்த கோயிலானது இருக்கு. இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் அந்த கோயிலில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுடைய முழு விவரங்களும் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம். இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர செய்யுங்க, லைக் பண்ணிக்கோங்க. இது மூலயமா இந்த காணொலி நிறைய பேருக்கு போய் சேருங்க. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலுங்க. நம்ம கடை திருக்கச்சி ஹேண்டிகிராஃப்ட்ஸ் காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. இங்கே சுவாமியோடைய பித்தளை சிலைகள் இருக்குது, இங்கே விளக்குகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இங்கே டிஸ்பிளேல தெரியுது. அது மூலயமா நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இல்லைனா நேராக கடைக்கு வந்தும் பார்க்கலாங்க. இந்த கடை ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் ஏகாம்பரநாதர் கோயில் கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற நாலுகால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க நம்ம. இது வந்து பிள்ளையார்பாளையம். இது வந்து நம்ம நேராக பார்க்குறது திருமெற்றிலீஸ்வரர் திருக்கோயில், பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கேருந்து நம்ம போக போகிற சக்கரமல்லூர், அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து 36 கிலோமீட்டர், இங்கேருந்து 34 கிலோமீட்டர். 50 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 4:17 ஆகுது. 5:10 அந்த மாதிரி டைமுக்கு நம்ம சக்கரமல்லூர் போயிடலாங்க. பாலாற்றங்கரையில் இருக்கிற ஒரு அற்புதமான சிவன் கோயில். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரம் தான் வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் நிறைய கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. அதில் இப்போ நம்ம போயிட்டுருக்கிற கோயிலும் ஒன்று. காஞ்சிபுரம் டு சக்கரமல்லூர் ரோடு எக்ஸ்ட்ராடினரியான சீனரிஸுங்க. ரெண்டு பக்கமும் வயல்வெளி, ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
காஞ்சிபுரம் Chakkaramallur ரோடு பாருங்க, ஃபுல்லாக வயல்வெளி ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அங்கங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த ரூட் வந்து worth for a bike ride, even a car ride. இந்த மாதிரி அழகாக நேச்சுரல் சீனரிஸ், நேச்சுரல் திங்ஸ்லாம் இங்கே பார்த்துட்டு வரலாம். இந்த ஹெல்மெட்டு விண்ட்ஷீல்டு தான் நம்மளால் போட முடியல, ஏன்னா சூரியன் அப்படியே வந்து ஃபுல்லாக கிளார் ஆயிடுச்சு. வாவ், இங்கே பாருங்க வெங்கடாச்சலபதி சூப்பராக இருக்கார். இவரை வந்து நம்ம ஃபோனில் வீடியோ எடுத்துக்கலாம். செமையாக இருந்தார் அந்த வெங்கடாச்சலபதி, ரொம்பவே அழகாக இருந்தார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொட்டி வச்சிருக்கிறது ஹெல்மெட்டோடைய விண்ட்ஷீல்டு மூணுனா தெரியவே இல்லை. பா பா வேற லெவலில் இருக்குங்க இந்த ரூட்டு. கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்க. வந்துட்டோங்க. இதுதான் Chakkaramallur. சோழர் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு ஊர். கோயிலுக்கு நம்ம நேராக போனோம். இப்போல்லாம் நாய் ரொம்ப பயமாக இருக்குங்க. ரொம்ப விசுவாசமாக ரொம்ப பயங்கரமாக வேலை செய்கிறாங்க நாய்கள்லாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். பழைய கிராமம் மாதிரி பழைய வீடுகள்லாம் இருக்குது. கோயிலுக்கு இன்னும் 170 மீட்டர். ஆஹா, நல்லா இருக்குங்க இந்த ஊர். கோயில் எங்கே நம்ம கண்ணுக்கே தெரியலையே. இப்போ இருக்குங்க கோயில், இன்னும் மூடி தான் இருக்குது.
கேட்போம் நம்ம. இந்த Chakkaramallur Arcot லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. இந்த கோயில் சோழர்கள் ஆட்சி காலத்தில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முந்தைய காலத்திலிருந்தும் இருந்திருக்கலாம். விக்ரம சோழருடைய நிறைய கல்வெட்டு குறிப்புகள் இங்கே காணப்படுது. ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பாடல் இங்கே இருக்குங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, வீரபிரதாபன்ற அரசன் இங்கே ரொம்ப வறட்சி வரும்பொழுது இங்கே இருக்கிற மக்களுக்கு அரிசி கொடுத்து உதவி இருக்காருங்க. அது இங்கே ஒரு பாடலாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மன்னர்களுடைய கல்வெட்டு குறிப்புகள் இந்த கோயிலில் காணப்படுதுங்க. ரொம்ப அற்புதமான கோயில். இந்த கோயில் திறக்கிறதுக்காக நம்ம இப்போ காத்துட்டு இருக்கோம். கோயில் திறந்ததுக்கு அப்புறமா கோயிலுக்குள்ள போய் அனைத்தையும் இங்க இருக்கிற அம்பாள், சுவாமி, கோஷ்டமூர்த்திகள், இங்க விமானம் எப்படி இருக்கு, கருவறை எப்படி இருக்கு, அது அனைத்தையும் நாம் பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுமையா பார்த்துக்கிட்டே வாங்க.
Om Namah Shivaya.
கோயில் திறந்துட்டாங்கங்க நமக்காக. சுவாமியோடைய கோபுரம், திருக்கண்டீஸ்வரர் திருக்கோயில், மொட்டை கோபுரம், மேலே சுதை சிற்பங்களாக சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறமா முருகர், இந்த பக்கம் வந்து அம்பாள், அதுக்கப்புறம் இங்கே சண்டிகேஸ்வரர், விநாயகர்னு இந்த கோயிலோடைய கோபுரத்தில் சுதை சிற்பங்களாக இருக்காங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த ஒரு கல் மட்டும் வேறு கலரில் உங்களுக்கு தெரியுதுங்களா? பச்சை கல்லுங்க. இந்த கோயிலுடைய கருவறை பச்சை கல்லுனால் கட்டப்பட்டிருக்கு. ஒரு சில கோயிலில் தான் அது அமையும், இந்த கோயிலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த விமானமானது கஜபிரஸ்த விமானம், உருளை வடிவ விமானம், யானை பின்புறம் மாதிரி இந்த விமானத்துடைய அமைப்பு இருக்கும். பார்த்தீங்களா? இதான் கஜபிரஸ்த விமானம். கோயில் அருமையாக இருக்குங்க. மரங்கள், செடி கொடிகள், கிராமத்தில் இருக்கிற ஒரு ரம்யமான ஒரு கோயில் கஜபிரஸ்த விமானம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பிச்சாடனர், தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் விநாயகர்லாம் காட்சி தராங்க. அற்புதங்க. நம்ம போவோம், உள்ளே போகிறோங்க. கோயிலுக்கு நம்ம இப்படி தான் உள்ளே போகணும். முன்னாடி இங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அரச மரத்தடியில் விநாயகர், நாகர்களுடைய சன்னதின்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்ப்போம்.
விநாயகர் நாகர்கள் சன்னதி. இங்கேருந்து விமான தரிசனம், அற்புதமான தரிசனம். இப்போ நம்ம இப்படி கோவிலுக்குள்ளே போகலாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கைலாயத்தில் முருகரும் விநாயகரும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்குற மாதிரி சுதை சிற்பமாக இருக்காங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள், 800 to 900 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில். தூண்களில் பாருங்கள் சிற்பங்கள். இங்கே மகா கணபதி சன்னதிங்க. அந்த பக்கம் முருகர் வள்ளி தேவானை சன்னதி. அற்புதம். இங்கே பாருங்க, நாகக்குடை, ஐந்து தலை நாகம் சிவபெருமான் இருக்கிற மாதிரியான காட்சி. இங்கே நிறைய தூணில் சிற்பங்கள் வந்து சிவபெருமான பல பேர், இது வந்து திருமால் வந்து சிவபெருமானை வணங்குற மாதிரியான காட்சி. இங்கே முனிவர் அகத்தியர்னு நினைக்கிறேன், அவர் சிவபெருமானை வணங்குற மாதிரியான காட்சி. இங்கே பாருங்கள், இது வந்து முருகர்னு நினைக்கிறேன், மயில் வாகனத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சிவபெருமானை வணங்குற மாதிரியான காட்சிகள் இங்கே இருக்குங்க. இங்கே அம்பாள் சன்னதி, திரிபுர சுந்தரி அம்பாள், அவங்கள போய் தரிசனம் பண்ணலாம் நம்ம. அம்பாள் சன்னதிக்கு பக்கத்தில் நவகிரக சன்னதிங்க. இப்போ போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணலாங்க. அம்பாள் அப்படி வரத அஸ்தம் அபயஹஸ்தத்தோட ரொம்ப அழகாக காட்சி தந்தாங்க. இப்போ போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணலாம். நேராக சுவாமி சன்னதி தான். நந்திகேஸ்வரர்.
நேராக சுவாமி போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணலாங்க. துவார பாலகர்கள் இங்கே நாகர்கள் சன்னதி. நேராக போய் சுவாமி தரிசனம் பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்கள், சின்னவ கணபதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மையார் சன்னதி. இங்கே திருக்கண்டீஸ்வரர் திருக்கோயில் சன்னதி மூலவர். தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம முதல் பிரகாரத்தை சுற்றி வலம் வர போகிறோங்க. லைட்லாம் போட்டுட்ருக்காங்க. எப்படியோ நம்ம சிவபெருமானுடைய அருள்னால் நமக்கு சீக்கிரமாகவே, அதாவது இருட்டுறதுக்கு முன்னாடி அவருடைய தரிசனம் கிடச்சிருச்சு. நம்மளும் இப்போது இந்த கோயிலை வெளிச்சத்துலேயே பார்த்துட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த பச்சை கல்லில் இந்த கோயிலுடைய கருவறையானது கட்டப்பட்டிருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே நர்த்தன கணபதி கோஷ்டமூர்த்தியாக இருக்காருங்க. இங்கே விக்ரம சோழர் ஆட்சி காலத்து கல்வெட்டு குறிப்புகள், அதுக்கப்புறமா சம்புவராயருடைய கல்வெட்டு குறிப்புகள், பாண்டியர்களுடைய கல்வெட்டு குறிப்புகள்னு நிறைய கல்வெட்டு குறிப்புகள் இந்த கோயிலில் காணப்படுது. அடுத்து நம்ம தட்சிணாமூர்த்தி அவரை தரிசனம் பண்ண போகிறோம்.
Om Namah Shivaya.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த விமானம், இந்த கஜபிரஸ்த விமானம். வாவ்! அங்கே அந்த யாழி வரிகள், இங்கே சின்ன சின்ன இடத்துல வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே கல்வெட்டு குறிப்புகள் நம்மளால் பார்க்க முடியுது. விநாயகருங்க தென்மேற்கு மூலையில் இருக்கார். பாருங்க, வாவ், எவ்வளோ இந்த கோயிலில் இருக்க கஜபிரஸ்த விமானம் உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குங்க. பச்சை கல்லில் ஒரு கஜபிரஸ்த விமானம். இங்கே மகாவிஷ்ணு.
Shiva Hare Hare Bole Namah Shivaya.
அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த கோயில். அப்படி நம்ம வலம் வருவோம். அற்புதமான கஜபிரஸ்த விமானம். இங்கே வந்து அதே மாதிரி முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி தூண்களில் பார்த்த மாதிரி சிவபெருமான இது பாருங்கள், மச்ச அவதாரத்தில் பெருமாள் வணங்குற மாதிரியான காட்சிகள், இந்த மாதிரி நிறைய சிவபெருமானை வணங்குற மாதிரியான காட்சிகள் இந்த கோயிலில் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே ஆறுமுகனார், அப்படி நம்ம போகிறோம். நம்ம பார்க்குறது சோழர்களுடைய கட்டமைப்புங்க. பிரம்மருடைய சன்னதி, பிரம்மதேவர். அடுத்து துர்க்கை அம்மன் சன்னதி. இங்கே சண்டிகேஸ்வரர் சன்னதிங்க. கல்வெட்டு குறிப்புகள். அப்படி நம்ம வலம் வரோங்க. இங்கே பைரவர் சூரியனுடைய சன்னதி இருக்குங்க. பைரவர், இங்கே சூரியன். வலம் வந்துட்டோம். நம்ம இப்போது வெளிப்பிரகாரத்துக்கு போயிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, அற்புதமான ஒரு திருக்கோயில். சக்கரமல்லூரில் இருக்கிற திருக்கண்டீஸ்வரர் திருக்கோயில். முக்கண்ணன், முக்கண்ண தேவர், முக்கண்ண நாயனார் அப்படின்னு இந்த சிவபெருமானுக்கு சோழர்கள் ஆட்சி காலத்தில் பேர் இருந்திருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த கோயிலுடைய புராணமானது என்ன சொல்லப்படுதுன்னா, இங்கே வந்து தான் இந்த புராணம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுது. இங்கே இருக்கிற அர்ச்சகர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சப்த ரிஷிகள்னால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான் இவர் அப்படின்னு நம்பப்படுது. நிறைய கல்வெட்டு குறிப்புகள், பச்சை கற்களால் கட்டப்பட்ட ஒரு கஜபிருஸ்த விமானமானது இந்த கோயிலில் இருக்குது. ரொம்ப சிறப்பான அழகான முக்கியமான ஒரு கோயில். பாலாற்றங்கரையில் இருக்கிற ஒரு கோயில். கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். லொக்கேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இங்கே வந்து பாருங்கள். இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த கோயில் உள்ளே வந்து பார்க்கலாங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய அரிதான கோயில்கள்லாம் நம்ம சேனலில் வந்து வீடியோஸாக இருக்குது, போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. facebook, Instagramலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காணொலியை நான் இங்கே முடிச்சுக்கிறேங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.